சார் சார் இந்த படம் வந்து முப்பது வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாத இளைஞர்களை பற்றி நிறைய பேசுகிறேன் அப்படின்னாங்க சமீப காலமாக ரெண்டு மூணு வருஷத்தில் நிறைய பேர் ஜென்ஸ் வந்து பொண்ணு கிடைக்காம கஷ்டப்படுறாங்க அப்படியே பொண்ணு கிடைச்சாலும் எல்லா பொண்ணும் ஐடி கேட்குறாங்க இன்ஜினியரிங்காங்க டாக்டருங்காங்க மற்ற கொஞ்சம் கவர்மெண்ட் வேலை இந்த மற்றவங்கலாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க ஒரு மீடியா வச்சுக்கோங்க கேமராமேன் வச்சுக்கோங்க நடிகர் வச்சுக்கோங்க ஒரு பிரைவேட்டில் வேலை பார்க்கவங்கலாம் அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க அந்த படம் என்ன சொல்ல வரும் இது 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 வந்து நிறைய விஷயங்களை பத்தி பேசுது இப்போ நீங்க சினிமா இந்த மாதிரி விஷயம்னு சொல்ல போதே எனக்கு பிரியன் சொல்லியிருக்காரு அவருக்குன்னு கல்யாணம் நடக்குதுங்கிற போது நீ சினிமாவில் இருக்க உனக்கு எப்படி அவ்வளவு ஈஸியா பொண்ணு கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்டாங்களாம் ஏதோ ஒரு லக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் பட் அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை பற்றி பேசுது அந்த அதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சுக்கணும்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஜாலியாக தான் சொல்லியிருக்கோம் யோசிக்க வேண்டிய விஷயம் ஆனால் ஜாலியாக சொல்கிற விதத்தில் சொல்லியிருக்கோம் நான் இப்போ ஏதாவது சொல்லுவேன் ஜாலிக்கு அப்புறம் அதை எடுத்து வேறு ஏதாவது பிரச்சனையாச்சு விட்டு ஸோ அதனால உள்ளபடி நல்ல கேள்வி தான் பட் ஆனா நீங்க கேட்ட கேள்விக்கு இவரோட அனுபவமே இருக்கு அதுக்கு தான் ஆ சார் சார் மிஸ்டின் சார் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம தாஸ் சார் வந்து இதே மாடியில் வாங்க வாங்குன்னு வாங்கினாரு ஆமாம் பாப்பா இதே இடத்துல என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்டவர் திடீர்னு அவருக்கு நடிக்கிற படத்திலே அவர் வில்லனாக நடிக்கிற படத்திலே இறக்கிருக்கீங்களே அவர் வாய்ஸ் எப்படி சூஸ் பண்ணி அவர் பாடுவாரான்னு முதல்ல இது பண்ணிங்களா

அதே மாதிரி மிஸ்கின் சார்கிட்டையுமே நான் சொன்னேன் அவர் இந்த படத்தில் பாடி அவர் சூப்பர் சூப்பர் நடிச்சிருக்காரா சூப்பர் அப்படின்னு தான் ஸோ கலைஞர்கள் என்னென்ன இப்போ பொதுவாக வெளியிலேருந்து பார்க்கும்போது இவருக்கு அவர் போட்டி அவர் இவர் சொல்லிட்டாரு அப்படின்றதுலாம் வந்து ஆக்சுவலாக உள்ளே எதுவுமே இருக்காது அடுத்த நாள் திரும்ப இதே இண்டஸ்ட்ரியில் தான் நம்ம இருக்கணும் ஸோ அதனால இந்த மனிதாபிமானம்ன்றது எல்லாேருக்குமே ஏன்னால் மனிதர்களாக படாத கஷ்டம் கிடையாது இல்லை நிறைய இடி பட்டு தான் ஒரு இடத்துக்கு வரோம் ஸோ அதனால அங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு மிஸ்கின் சார் பாடினதுக்கு வரேன் எனக்கு வந்து பொதுவாவே முதல் படத்துலேருந்தே அவருடைய வாய்ஸ்ல ஏதோ ஒரு அவர் நல்ல மியூசிக் சென்ஸ் இருக்கிற ஆளு என்னோட குருநாதர் வந்து சஞ்சய் சுப்ரமணியம்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸ் தெரியும் சங்கீத கல்யாணத்தை ரொம்ப பெரிய இசையில வந்து ரொம்ப வல்லுநரைகளுக்கு தான் அந்த விருது கொடுப்பாங்க ஸோ அவரும் மிஸ்கின் சாரும் ரொம்ப க்ளோஸா பழகுவாங்க மியூசிக் பத்தி பேசுவாங்க லிட்ரேச்சரை பத்தி பேசுவாங்க நான் பேசும்பொழுதுமே வந்து சொல்லி தெரியணுன்ற அவ்வளோ ஒரு ஒரு ஸ்பன்ஜ் மாதிரி அவர் அவர் அப்சார்வ் பண்ணாத விஷயமே கிடையாது மியூசிக்னு வரும்பொழுது அவர் சில அது எதிர்பார்ப்பார் இல்லையா ஸோ அந்த தயக்கம் இருந்தது அந்த பாட்டை அனுப்பும்போது என்னடா சூப் சாங் அனுப்புகிறோமே அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் இருந்தது பட் அதை கேட்டுட்டு வந்து அவர் அது மியூசிக்கெல்லாம் ரொம்ப அந்த ஸ்ட்ரிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கே இந்த இடம் கையில் வந்ததெல்லாம் காணாமல் போகுது இந்த லைனில் வந்து ஒரு சோல் இருக்கு அப்படின்லாம் நோட்டீஸ் பண்ணி சொன்னாரு ஸோ அதனால வந்து அவர் ரொம்ப சிறந்த பாடகர் ஆக்சுவலாக அவர் இன்னும் ரிலீஸ் ஆகாத ஒரு பாட்டு நான் அவர் பாடி ஒரு படத்துல கேட்டேன் ஒருத்தங்க பிளே பண்ணி காமிச்சாங்க அவ்வளோ அருமையாக இருந்தது ஸோ அதனால் அவர் மியூசிக்குமே கற்றுக்கிறார் மியூசிக் படிக்கக்கூட செய்வார்ன்றது கூட கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ அதனால் ஒரு மியூசிஷியனாக தான் அவரை பாட கூப்பிட்டேன் தவிர ஒரு விளம்பரத்துக்காகவோ அதுக்காக கூப்பிடல ஆக்சுவலாக ஒரு சிங்கராக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவர் பாடான்றது தான் ஐடியா தேங்க் யூ டேரக்டர் சார் டேரக்டர் சார் இப்போ லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜுங்கிறது ஒரு சமூகத்தில் சில கட்டுப்பாடுகளுக்குள்ளே அடங்கி திருமணம் செய்கிறது லவ் மேரேஜுங்கிறது சில கட்டுப்பாடுகளை மீறி திருமணம் செய்கிறது இப்போ இது லவ் மேரேஜ் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் படம் எடுக்கிறீங்களா இல்லை தவறுன்னு சொல்லி படம் எடுத்துறீங்களா இல்லை சார் எது ரைட் எது தப்புன்னு சொல்கிறது அளவுக்கு நான் நம்ம நான் இல்லை இல்லை சார் எனக்கு அது ஐடியா இல்லை நான் ஜாலியாக ஒரு படம் பண்ணுன்ற ஜோனில் தான் எடுத்தது சார் இந்த படத்தில் கருத்தோ டெக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி லவ் மேரேஜை ஆதரிக்கிற மாதிரியோ சரி அரேஞ்ச் மேரேஜ் எடுத்து பேசுகிற மாதிரியோ இல்லை அது அப்படி இல்லை பட் பர்ஸ்னலாக கேட்டிங்கன்னா வேணால் சொல்லலாம் சார் பர்சனலாக லவ் மேரேஜ் பெட்டர் சாய்ஸாக நான் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு அது பெட்டராக இருந்திருக்கு நான் லவ் மேரேஜ் பண்ண எனக்கு பெட்டராக இருந்துச்சு எல்லாரும் அதே மாதிரி பண்ணால் நல்லா தான் இருக்கும் சூப்பராக இருக்கும் ஜாலியாக இருக்கலாம் டாக்டர் சார் சார் லவ் மேரேஜ் அதில் லவ்வில் மேலே வந்து ஒரு அண்டர் ஃபீல் கோடு வருது ஏன் அந்த அண்டர் ஃபீல் வந்து இப்போ நம்ம படித்தோம்னு வச்சிங்களேன் பார்த்துலேயும் நிப்பாட்டினா அந்த கோடு போடுவாங்க ஏன் அந்த கோடு ஒரு வேலை லவ் மேரேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலையா சார் உண்மையை சொல்லணும்னா இதுக்கு இதாக இன்டலெக்சுவலாக சொல்லணும்னு ஆசையாக இருக்குது சார் சொல்லுங்கள் டிசைனர் தான் சார் பண்ணார் இதுக்கு இல்ல இதெல்லாம் எடுத்து சொன்னா சூப்பரா இருக்கும் இத கண்டென்ட் ஆவும் ஆசையா இருக்கு எனக்கு டக்குனு தோண மாட்டே அவ்வளவு ஸ்பான்டேனியஸா வரல சார் ஐயா வந்து சொல்லிட்டு பா டக்குனு எனக்கு வர மாட்டேங்குது உண்மையாவே டிசைனர் பண்ணி கொடுத்தாரு சார் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார் ரொம்ப இது பார்க்குற ராசி பார்க்குற ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார் இங்கே கூட இருக்கார் சொல்ல விரும்பல அவர் வந்து மேலே இழுத்து இருக்கு இது கீழே இறங்கி இருக்குது என்ன ராசி பார்த்தீங்க அப்படின்னாரு எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்துச்சு நான் எட்டு பத்து வருஷம் சினிமா இருந்தது இப்படி ஒரு ராசி யாருமே சொன்னது இல்லையே எப்படி நீ சார் இப்போ நீங்கள் அதை கேட்கும் போது எனக்கு அதுதான் சார் ஞாபகம் வருது பட் ரேண்டாமல் டிசைனர் பண்ணார் சார் எல்லோ ஒரு கேரளா டிசைனர் சார் மிஷின் சார் சார் எப்பவுமே வந்து மிஷ்கின் சார் வந்து இளையராஜா பற்றி பெருமையாக பேசிகிட்டே இருப்பார் அவர் அவர்கிட்ட கேட்டால் பாடல்கள் வந்து என்ன வேணா சொல்லுவார் ஸோ உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா இல்லை அவர் பாடு பண் அவர் பண்ணுற பாட்டுக்கு தான் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாரா மென்ஷன் பண்ணியிருந்தாரா என்ன உங்க லாஸ்ட் என்னன்னா

ஸோ அந்த ஒரு அடிப்படையில் ஒரு ஃபேனாக தான் அவரை சொல்கிறேன் அண்ட் சிறந்த ஒரு கலைஞர் அண்ட் ஒரு நம்ம எல்லாருக்குமே சீனியர் இண்டஸ்ட்ரியிலுன்ற முறையில் பட் மிஸ்கின் சார் இஸ் வெரி வெரி ஓப்பன் ஃபார் கொலாபரேஷன் இன்ஃபேக்ட் நான் சொன்னேன் அவர் என்னை பற்றி கேள்விப்பட்டிருந்தாருன்னா இந்த பாட்டை எதிர்பார்த்துருக்க மாட்டார் என்கிட்டருந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு சோல்ஃபுல்லான பாட்டா அந்த மாதிரி அனுப்புவான் அப்படின்னு அவர் நினச்சிருந்துருக்கலாம் பட் ஆனால் நம்ம அனுப்பின பாட்டு அந்த மாதிரி இல்லைன்னா கூட இந்த அந்த பாட்டுக்கு நம்ம கொலாபரேட் பண்ணலாமே ஜாலியாக ஒரு பாட்டு பண்ணலாமேன்ற இதுதான் பொதுவாகவே அவரை பற்றி நான் மிஸ்கின் சாரை பற்றி ஒன்று கிளாரிஃபை பண்ண விரும்புகிறேன் அவர் வந்து சினிமாவை பத்தி ரொம்ப சீரியஸா பேசுறதுனால அவர் வந்து என்னமோ ரொம்ப சீரியஸான ஆளு அவருக்கு ஐ மீன் ஒரு ஃபன்னியா இருக்க மாட்டாரு ஜோவிலா இருக்க முடியாதுன்ற பர்சனாக தான் எனக்கு தோணாரு என்னோட இன்ட்ராக்ஷன்ல இருந்து அண்ட் இளையராஜா சாரோட லவ் வந்து அவரோட பர்சனல் லவ் பட் உங்களுக்கும் தெரியும் நான் வந்து ராஜா சாரோட பெரிய ரசிகன் அப்படிங்கறதுனால அந்த ஒரு புள்ளியில இணைஞ்சோன்னு நினைக்கிறேன் ஐ திங்க் ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு சென்சிபிலிட்டி புடிச்சதுனால மேபி அப்படி தோணுச்சு எடுத்துக்கிட்ட பாடுறதுக்கு ரெண்டே மணி நேரத்தில் முடிச்சுட்டார் ஆக்சுவலாக ஒரு பாட்டு வந்து ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டார் வந்துட்டு பாடிட்டு அப்படியே கிளம்பிட்டார்னா அடுத்த ஒரு ஷூட் இருந்தது ரொம்ப அருமையாக பாடினார் சார் மிஸ்டின் சார் எப்பவுமே எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷனுக்கு வருவார் லாஸ்ட் ஒரு மேடையில் வந்து ப்ரமோஷன் கூப்பிட்டு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தா தான் வருவேன் சொன்னார் நீங்கள் என்ன கூப்பிட்டு பார்த்தீங்களா இல்லை இல்லை எனக்கு அதை பற்றி தனிப்பட்ட கருத்து இல்லை தெரியவும் தெரியாது தெரிஞ்சாலும் நான் சொல்லக்கூடிய ஆள் இல்லை எனக்கு அதை பற்றி தெரியல சார் சார் மைக் சார் நீங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ்னு நினைக்கிறேன் ஆனால் அன்னை இல்லத்தில் நிறைய காதல் திருமணம் இப்போ கூட காதல் திருமணம் இருக்குது உங்களோட தனிப்பட்ட பார்வையில் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து லவ் மேரேஜ் பெஸ்ட்டாக அரேஞ்ச்மெண்ட் பேர் தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் லவ் இல்லாமல் மேரேஜ் ஒர்க் ஆகாது அது தெரிஞ்ச ஒரு விஷயம் காலம் மாறிக்கிட்டு இருக்கு அதுக்கேற்ற மாதிரி படங்களும் மாறிக்கிட்டு இருக்கு படங்கள் மாறுறதே மக்களுக்காக தான் மக்களும் மாறிட்டாங்கன்னு நம்புறேன் சரி லவ் தான் ஆக்சுவலி லவ் அண்ட் மேரேஜ் ரெண்டுமே ரெண்டு விதமான காம்ப்ல ஒரு மாதிரி ஒரு ஒரு அன் ஒரு அன் அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே போயிட்டே இருக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போக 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 லவ்லேயும் கமிட் ஆகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க மேரேஜ் கமிட்மெண்ட்டுக்கும் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கு இந்த படத்தில் ஏதாவது மெசேஜஸ் இருக்கா மேம் மெசேஜ் நம்ம சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் அந்த மெசேஜ் அளவுக்கு நம்ம சீரியஸாக பேசல அந்த விஷயத்தை அதையுமே ஜாலியாக தான் பேசியிருக்கோன்றதுனால அந்த மெசேஜாக எடுத்துக்க முடியல பட் கண்டிப்பாக அவே இருக்குது மேம் ஆப்யஸாக அவங்கவுங்க சாய்ஸ் தான் நான் இப்போ என்னோடய சாய்ஸ் தான் சார் ஃபஸ்ட்டு சார் கேட்டேன் சார் இப்போ சொன்னேன் லவ் மேரேஜ் இஸ் மை சாய்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது எல் அவங்கவுங்க சாய்ஸ்க்கு விட்டுறது பெட்டர் இப்போது வந்து எனக்கு கடவுள் புண்ணியத்தில் லவ் பண்ண ஒருத்தவங்க கிடச்சாங்க என்ன லவ் பண்ணாங்க திரும்ப பண்ணுறம்போது எனக்கு அது மேரேஜுக்கு போய் நின்றுச்சு நான் வாய்ப்பு கிடைக்காமல் சுற்றிட்டு இருந்தால் வந்து நான் லவ் மேரேஜ்னு சொல்லியிருக்க மாட்டேன் சார் அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டு இருப்பேன் எங்கள் அப்பா காலையில் போய் விழுந்த ஒரு பொண்ணு பார்த்தாங்கன்னு கேட்டிருப்பேன் ஸோ பெட்டர் ஆப்ஷன்ஸ் தான் எது கிடைக்கதோ எந்த வாய்ப்பு கிடைக்குதோ அது பண்ணிட்டு பண்ணலாம் பட் எனி திங் இஸ் பெட்டர் போத் இஸ் தேர் சாய்ஸ் தான் ஓகே நம்ம டைட்டில்ல வந்து அந்த மேல இருக்கிற கோட் இருக்கு இல்லையா சோ இட் டு பீ கண்டினியூட்னு தான் நான் புரிஞ்சிக்கிட்டேன் லவ் ஹேவ் டு பீ கண்டினியூட் அப்படினு இது இப்போ ஏனா படிச்சிட்டு இருக்கிற விஷயத்துக்கு தான் மேல கோட் போடுவாங்க இல்லையா ஓகே நான் படிக்கவே மாட்டேன் நான் சோ லவ் வந்து கண்டினியூ அப்படிங்கறத தான் அது எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு சூப்பர் மேம் எனக்கு இப்போ அப்படி தோணுது மேம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் தெரிஞ்சிக்கறேன் மேம் சான்ஸ் சார் இந்த சாங் பார்த்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் வந்து நைன்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் போடுவீங்க அந்த லவ் ஃபீல் அந்த மாதிரிலாம் நீங்கள் நைன்டிஸா இல்லை எயிட்டிஸா நான் எயிட்டி செவன் பானேன் இந்த டெக்னிக்கலி நைன்டி ஸ்கிட்டு என்னென்னா மியூசிக்கில் வந்து இப்போ மியூசிக்கோடைய பரிமாணம் மாறி இருக்கிறது உண்மை தான் பட் ஆனால் உணர்ச்சி வந்து பழைய மியூசிக்கில் நிறைய இருக்கிறதா நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு பிரதிபலிப்பு நம்ம நம்ம கேட்டு வளர்ந்ததை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது யாருன்றதுக்காக அதை நம்ம திரும்ப அதை இது பண்ணுறோம் இன்னொன்று நம்ம மண்ணுலேயே இருக்கிற இசையோட ஒரு நிகழ்ச்சியாக நம்மளும் இருக்கணும் இல்லை நம்ம இந்த மரத்தில் தான் நம்ம ஒரு சின்ன இலையாக இருக்கும் நம்ம வேற ஏதோ ஒரு இதை வந்து இம்பை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளுடைய கிரவுண்டிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றனால ரெப்ரசன்டேஷன்க்காக மேக் ஷுர் நம்ம ஒரு இது கேட்டால் இது எந்த ஒரு மியூசிக் பால் தமிழ் மியூசிக் அப்படின்னு யாராவது சொல்லணும் உலகத்தில் ஸோ அதுக்காக தான் நான் மேக் ஷுர் அந்த நேட்டிவான விஷயத்தை அலைவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் டேரெக்ட்டா சரிங்க டாக்டரு இது பண்ணுங்கள் சொன்னாங்க சார் ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா குணமாயிட்டான் ஒரு ராசியான பேஷன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் ராசியான டைரக்டராக ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த படத்தில் இருக்கா கண்டிப்பாக இருக்குன்னு நம்புகிறேன் சார் இருக்குன்னு ஆசையும் படுறேன் டேரெக்ட் சார் டைரெக்ட் சார் அதே கேள்வி டாக்டர் கேள்வி நீங்கள் டாக்டர் படிப்புலாம் அவ்வளோ முக்கியமானது ஒவ்வொரு சீட்டுக்கு அவ்வளோ போராடுறாங்க நீங்கள் டாக்டர் அவ்வளோ படிச்சுட்டு பேஷண்ட் பார்த்துட்டு டைரெக்டராக இருக்கீங்களே ஒரு டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சு அந்த கோர்ஸில் யாராவது பார்த்து ஏதோ ஒரு இது பண்ணி ஒரு எவ்வளோ மக்களை காப்பாற்றிக்கலாம் கன்னி பண்ணிக்கலாம் இப்போ டாக்டரா எவ்வளவோ சொன்னேன் சார் எங்கள் அப்பா இதுதான் இதே தான் சார் சொன்னேன் சின்ன வயசுலேயே நீங்கள் சொல்கிறதே வேற டோன் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் சொல்லி பார்த்தேன் சார் அவர் அக்செப்ட் பண்ணிக்க எல்லாரும் எல்லா எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒன்று இருக்கும்ல சார் சினிமாவுக்கு போகிறோம் வீட்டிலேருந்து ஒருத்தன்னமோது ஒரு ஒரு ஸ்டெப் பேக் ஐயோ பயந்துருவாங்க சார் ஸோ எடுத்த உடனே ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் ஃபெயிலியர் ரேட் இருக்கு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீ போகிற நாலப்பண்ண சிக்கி சின்ன பண்ண போய் நடுத்தருக்கு வந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு வடிவேலோட அப்பா கொடுப்பாரு சார் பொட்டி ஏற்ற உதவுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எங்கள் அப்பா அந்த டாக்டர் டிகிரி கொடுத்தாரு நம்புற சார் ஆனால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிற நினச்சேன் சார் ரொம்ப பெரிய போராட்டம் சார் அஞ்சரை வருஷம் டிகிரி சார் ஆறரை வருஷம் படித்தேன் சார் டிபார்லாம் ஆகிட்டேன் சார் ரொம்ப பெரிய போராட்டமாக சார் இருந்துச்சு விக்ரம் சார் சார் டேரக்டர் ஸ்டேஜில் சொன்னாங்க எனக்கு கதையே சொல்ல தெரியல சொல்ல தெரியாதுன்னு சொல்லிட்டு டேரக்ட் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னாங்க சார் அவர் கதை சொல்லும் உங்களுக்கு என்ன தோணுச்சு ஸ்கிரிப்ட் எக்ன்னு கொடுக்கும்போது இல்லை கதை சொல்ல வரவங்க வந்து எப்பவுமே ஒரு பயத்தோடு வருவாங்க அவங்களை எந்த அளவுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக ஆக்கிரமோ அதே மாதிரி அவங்களும் ஆகுவாங்க ஸோ அவர் அப்படிலாம் சொல்கிறாரு நல்லாவே பேசுகிறாருல்ல இப்போ தான் பார்க்குறீங்கல்ல நல்லாவே சொன்னார் கதையை என்ன தேவையோ அதை சொன்னார் அதை எடுத்து மிச்சதை வந்து எனக்கு நான் ஸ்கிரிப்ட் பிடிக்க படிக்க பிடிக்கும் அதனால் அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எடுத்து பார்த்து பிடிச்சேன்